ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logi channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையத்தில் தாங்க அமைந்துள்ளது. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பைலேயே அமைந்துள்ள வீடு தாங்க இது. டூ பிஹெச்கே வீடுங்க. கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த கார்னர் சைட்டில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. முப்பதுக்கு ஐம்பது, அதாவது ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட் சைட் பாத்ரூம் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வுட் ஒர்க் எல்லாமே வீடு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல நீட்டான ஃபேன்சியான வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வித் ஓப்பன் டைனிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. செல்ஃப் எல்லாமே கிரானைட்டில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. வுட் ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமும் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக உங்களுக்கு ஸ்பேஸு ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. Three phase E B line available இருக்குங்க. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க இது.
இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.